இந்த ரெண்டு உலகம் தான் இருக்கிறது. ஒன்று சுவனத்தினுடைய உலகம், மற்றொன்று நரகத்தினுடைய உலகம். இந்த உலகத்தில் வேண்டுமேயானால் பணக்காரன், அரசியல்வாதி, கல்வியாளர், முட்டாள், ஏழை, அழகானவன், அழகில்லாதவன், செல்வந்தன், செல்வமில்லாதவன், வீடு கட்டியவன், வீடு கட்டாதவன், பல முகங்கள் இருக்கலாம். நாளைய தினத்திற்கு இரண்டே இரண்டு முகம்தான். நாம் சுவனத்திற்கான முகமா நரகத்திற்கான முகமா என்பதை தேர்வு செய்யக்கூடிய சுதந்திரத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்தஸமத்தில் ஜன்னத்து வன்னார், நரகமும் சுவனமும் தர்க்கம் செய்ததாம். ஃபகாலத், அந்த சுவனம் சொன்னது, அல்லாஹுவே, என் வீட்டுக்குள்ளே ரொம்ப பலகீனமானவர்கள் ஏழைகள் தானே அதிகமாக நுழைகிறார்கள். நரகம் சொன்னதாம், அல்லாஹுவே, என் வீட்டில் பணக்காரர்கள், பெருமை அடித்தவர்கள், தன்னுடைய காலரை தூக்கி திரிந்த ஒவ்வொரு பெருமையாளனும் என்னுடைய வீட்டில் இருக்கிறான் என்று நரகம் சந்தோஷப்படுமாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை பார்த்து சொல்வான், அல் ஜன்னா அந்த ரஹ்மதி, நீ எனது இரக்கத்தால் படைக்கப்பட்டிருக்கிறாய். வகால நார், நரகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்வான், அந்த அதாபி, என்னுடைய அதாபாலும் என்னுடைய கோபத்தாலும் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் மீது பயணம் செய்பவர்கள் என்னுடைய கோபத்திற்கு சொந்தக்காரர்கள். சுவனமே, உன் மீது பயணம் செய்பவர்கள் எனது கருணைக்கு சொந்தக்காரர்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு.